வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம தினமும் எப்படி குளிக்கிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். புரியுது, நீங்கள் கேட்குறது புரியுது. முதல்ல தினம் குளிக்கணுமான்னு நீங்கள் கேட்குறீங்க, அதானே? கண்டிப்பாக குளிக்கணுங்க. கண்டிப்பாக ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் ஒரு தடவையாவது குளிக்கணும். இந்த குளிக்கிறது என்ன சார் பெரிய ப்ரொசீஜர் இருக்குது? தண்ணி மட்டும் தலையில் ஊற்றுறோம், ஷவர் ஆன் பண்ணிட்டு கீழே நின்றுக்கிறோம் இல்லைங்களா? இவ்வளோ தானே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதுக்கு சில ப்ரொசீஜர் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், குளிக்கிறதுனா என்ன, உடலை கழுவுறதுனா என்ன, நீராடுதல்னா என்ன, இதெல்லாம் நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். நம்ம பெரிய டாக்டர் இல்லை, இருந்தாலும் கூட அனுபவத்தில் என்னமா நடந்திருக்கு இது வரைக்கும், எதை வச்சு நம்ம ஒரு முடிவுக்கு வரலாம், சரிங்களா? முதல்ல குளிக்கிறது எப்படி அப்படிங்கிறதுனா, பெரும்பாலும் நம்ம நீர்நிலைகளில், அதாவது கம்ப்ளீட்டாக வந்து நம்ம உடல் வந்து நனைகிற மாதிரி, சப்மர்ஜ் ஆகிற முழுகிற மாதிரி, அந்த மாதிரி நீர்நிலையில் வந்து நம்ம விழுந்து தான் குளிக்கணும். விழுந்துன்னா கீழே விழுந்து இல்லை, கம்ப்ளீட்டாக உடல் நனைகிற மாதிரி வந்து நமக்கு அந்தளவுக்கு வாட்டர் சோர்ஸ் எங்கே இருக்குதோ, பாத் டப் இருக்கவங்க பாத் டப்பில் குளிப்பாங்க இல்லைங்களா? நம்மக்கிட்ட ஷவர் தான் இருக்குது, பாத்ரூம் தான் இருக்குது. அப்படின்னா என்ன பண்ணுறதுன்னா வந்து நம்ம தண்ணி வந்து வாட்டர் சோர்ஸ் வந்து நம்ம மேலே ஊற்றிக்கிட்டே இருக்கிறோம். ஒரு சமயத்தில் வந்து தண்ணி ஊற்றுறதுனால வந்து பாடி ஹீட்டு முழுக்க வந்து என்வாயர்மெண்ட்டுக்கு வெளில போக மாட்டேன், தண்ணி வந்து ரிமூவ் பண்ண முடியல, உடம்புல இருக்க ஹீட்டை பூரா எடுக்க முடியல. நம்ம பழங்காலத்தெல்லாம் ஓல்டன் டேஸ்லாம் என்ன பண்ணிருப்போம்னா எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிருப்போம். இப்போ நம்ம அதெல்லாம் ப்ராக்டிஸில் அவசரமான உலகத்தில் நம்ம பண்ணுறதில்ல. அதனால் பாடியில் இருக்க ஹீட் வந்து ஃபுல்லாக ரிமூவ் ஆக மாட்டேங்குது. அதனால் மேக்ஸிமம் என்ன பண்ணணும்னா, பெரும்பாலும் நீங்கள் மேக்ஸிமம் உடம்புக்கு சேர்ற வரைக்கும் குளிர்ந்த நீரில் தான் குளிக்கணும். ஹாட் வாட்டர் வந்து தேவைப்பட்டால் உடல்நிலை சரியில்லாத போது, இல்லை உங்களுக்கு வந்து உடல் ஒத்துக்காத போது, அப்போ மட்டும்தான் நீங்கள் ஹாட் வாட்டர் யூஸ் பண்ணணும், சுடுதண்ணி, ஓகேங்களா? அது வரைக்கும் நீங்கள் குளிர்ந்த நீர்லேயே நீங்கள் குளிக்கணும். சரி, எத்தனை மணிக்கு குளிக்கணும்னா, எழுந்திரிச்சு நீங்கள் ஆல்மோஸ்ட் ஒரு செவன் தேர்ட்டிக்குள்ளே எயிட் ஓ கிளாக்காக நீங்கள் குளிச்சிடணும் காலையில். நீங்கள் மதியம் போல் நீங்கள் வந்து லேட்டாக குளிச்சிங்கன்னா, சார் இன்றைக்கி சாட்டர்டே சண்டே எனக்கு ஆஃபீஸ் இல்லை, நான் ஏன் குளிக்கணும், நான் லேட்டாக குளிச்சுக்குவேன் அப்படின்னா நீங்கள் பாடி ஹீட் வந்து ஏறிக்கிட்டே இருக்கும், ஓகேங்களா? அப்போ என்ன பண்ணுவீங்க, நீங்கள் லேட்டாக குளிக்கும்போது பாடி ஹீட் ஏறி ரெக்கவரி ஆகும். அப்போ நீங்கள் ஈவினிங் போல் நீங்கள் வந்து குளிர்ந்த நீரில் குளிக்கும்போது கம்ப்ளீட்டாக உடனடியாக வந்து இந்த டெம்பரேச்சர் டிரான்ஸ்ஃபர்மேஷன், சளிங்கிறது இப்போ மெயினாக வந்து நீங்கள் வந்து எப்போ பாடி ஹீட்டு வந்து வேரியேஷன் ஆகுதோ, வேரி ஆகுதோ, பாடி டெம்பரேச்சர், என்வாயர்மெண்ட் டெம்பரேச்சர், இது எப்போ ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸ் ரொம்ப அதிகமாகுதோ அப்போ தான் நமக்கு வந்து சளி பிடிக்கும்.
சரிங்களா? ஆக அந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணணும். இன்னொன்று, தண்ணி ஓகே, எல்லாம் ரெடி பண்ணியாச்சு, ஹாட் வாட்டர் இல்லை கூல் வாட்டரு, குளிர்ந்த நீர் எல்லாம் எவ்ரி திங் ஓகே தான். ஆனால் ஃபஸ்ட்டு அப்படியே நீங்கள் இருக்கிற தண்ணியை பூரா தூக்கி தலையில் ஊற்றக்கூடாது. அது ஷவரில் வந்து எடுத்த உடனே நீங்கள் சப்போஸ் நீங்கள் ஷவரில் குளிக்கிற மாதிரி இருந்தால் எடுத்த உடனே ஷவரில் தலையை காட்டி குளிக்கக்கூடாது. நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து பாட்டம் பாதத்துலேருந்து தான் நீங்கள் வந்து தண்ணி பட்டுக்கிட்டே வரணும். ஷவரில் நின்று பாதம், அப்புறமேலுக்கு கணுக்கால், முழங்கால், அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து இடுப்பு பகுதி மேலே இதெல்லாம் தண்ணி ஃபுல்லாக நனைஞ்சி ஒரு சில நிமிடங்கள் வந்து வாட்டர் வந்து உங்களுக்கு வந்து ஃப்ளோ ஆகி காது வழியாக வந்து ஹீட் வெளியே போயிடும். அதுக்கு பிறகு தான் நீங்கள் தலையில் வந்து நீங்கள் தண்ணி ஊற்றுனீங்கன்னா சளி பிடிக்காது. இல்லைன்னா இம்மீடியட் ரெக்கவரி என்ன பண்ணீங்க, தலையில் எடுத்த உடனே தலையில் ஷவரை திறந்துட்டு தலையில் தண்ணி ஊற்றுறீங்க அல்லது பக்கெட்டில் மொண்டு ஊற்றி தலையில் ஊற்றுறீங்க அப்படின்னா அப்போ உங்களுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா உடனடியாக ஒரு தலையில் இருக்கிற ஹீட் வெளியில் போகாது. சரிங்களா? இமீடியட் பாடிக்குள்ளேயே இருந்து அது எகைன் உள்ளேயே ஹீட் வந்து ரெக்கவரி ஆகாமலே இருக்கும். ஓகேங்களா? அது மாதிரி நீங்கள் வந்து ஒரு ப்ரொசீஜர் பண்ணணும். அதனால் வந்து காலை நேரத்தில் வந்து நீங்கள் வந்து ஒரு ஏழு எட்டு மணிக்குள்ளே நீங்கள் வந்து குளிச்சிடணும். ஓகேங்களா? அதுதான் முக்கியமானது. சில தவிர்க்க முடியாத காரணங்களால் மட்டும்தான் நீங்கள் வந்து குளிக்கிறதை தள்ளி போடணும் அப்படின்னா ரொம்ப சிறப்பான காரணங்கள் இருக்கணும். அதாவது டாக்டர் அட்வைஸ் பண்ணிருக்காங்க, உடலில் சரியாக இருக்குது, வேறு வழியே இல்லை, குளிக்க முடியாத சுச்சுவேஷன் இருக்குன்னா அப்போ தான் நீங்கள் அது வரைக்கும் நீங்கள் குளிச்சிடணும். அதுக்குள்ளே வந்து ஒரு நாளைக்கு மினிமம் ஒரு தடவையாவது குளிக்கணும். இந்த கோடை காலங்களில் இரண்டு முறை நீங்கள் குளிக்கணும். தேவையான சோப்பு உங்களுக்கு எந்த நீங்கள் வந்து ஒரு குளிக்கின்ற சோப்பு நீங்கள் எதை பயன்படுத்துகிறீங்களோ உங்களுக்கு எது சேருதோ நீங்கள் அதை போட்டு கம்ப்ளீட்டாக நீங்கள் குளிச்சிடணும். அதே மாதிரி தலைக்கு ஷாம்பு போடும்போது ஷாம்பு வந்து நீங்கள் கண்டிஷ்னர் உள்ள ஷாம்பு தான் போடணும். சரிங்களா? நீங்கள் தலைக்கு இப்போ எண்ணெய் வைக்கிறீங்களாங்கிறது ஒரு பெரிய கொஷின். எண்ணெய் வச்சுருக்கும்போது தலை தலையில் எண்ணெயே வைக்காமல் இருக்கும்போது நீங்கள் வந்து கண்டிஷ்னர் இல்லாத ஷாம்பு போட்டு குளிச்சிருந்தீங்கன்னா தலையில் இருக்கிற எண்ணெய் பசையை ஃபுல்லாக வந்து ஷாம்பு எடுத்துக்கிட்டே இருக்கும். அதோடைய ரோலே அதான். சரிங்களா? நீங்கள் எண்ணெய் வச்சிருந்தீங்கன்னா தான் வந்து ஷாம்பு வந்து உங்களுக்கு அந்த எண்ணெய் எடுக்கும். எண்ணெயே இல்லைன்னா ஆல்ரெடி ட்ரையாக இருக்கிற ஹேரை மறுபடியும் ட்ரை ஆகும். ஓகேங்களா? அதனால் எண்ணெய் நீங்கள் ரெடியாக நீங்கள் தலைக்கு வச்சுக்கணும். அது கண்டிஷ்னர் ஷாம்பு ஏன் யூஸ் பண்ண சொல்கிறோம்னா, கண்டிஷ்னர் வந்து ஒரு குறிப்பிட்ட லெவல் ஆயிலை வந்து தலையிலே விட்டுட்டு மிச்சத்தை எடுக்கும். அதுக்கு தான் நம்ம வந்து கண்டிஷ்னர் ஷாம்பு யூஸ் பண்ண சொல்கிறோம். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அந்த மாதிரி நல்ல குவாலிட்டி ஷாம்பாக யூஸ் பண்ணுங்கள். ஷேக்கா பெஸ்ட்டு, ஷேக்கா வந்து உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டு. இப்போ நவீன உலகத்தில் அதெல்லாம் இப்போ வந்து கஷ்டம். ஏன்னா எல்லாம் ஷாம்புக்கு நம்ம மாறிட்டோம். அதனால் வந்து நீங்கள் அதை பார்த்துக்கணும். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் கேட்கலாம். இதில் டவுட்ஸ் அநேகமாக வராதுன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஓகே, நன்றி நன்றி, thank you.